ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வரக்கூடிய அமாவாசையை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும் இந்த அமாவாசை அன்னைக்கு நிகழக்கூடிய பல்வேறு விதமான அற்புதங்களை பற்றியும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். கூடவே பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் Kadagam ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதமுமே அமாவாசை, பௌர்ணமி போன்ற திதிகள் வருவது இயல்பான ஒரு விஷயம்தான். இருந்தாலுமே கூட இந்த திதிகள் வரும் பொழுது ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த ரெண்டு நாட்களுமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாட்கள் தான். அதிலும் குறிப்பிட்டு நம்ம அமாவாசையை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளில் முன்னோர்களை நம்ம வழிபாடு செய்யறதுனால நம்மளுடைய பாவங்கள், தோஷங்கள் எல்லாமே வந்து நீங்கும். இது நம்மளை மட்டும் கிடையாது, நம்மளுடைய சந்ததியினரும் சேர்ந்து வந்து சந்தோஷப்படுத்துது. அப்படின்றதுனால தான் இந்த அமாவாசைக்கு சிறப்பான ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்திருக்கக்கூடிய அமாவாசை எப்போ வந்திருக்கு, எப்போ ஆரம்பமாகுது, இந்த அமாவாசையில் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் மேலும் கடகராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றியும் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தோம்னா தற்போது வரக்கூடிய அமாவாசையானது பங்குனி மாத அமாவாசை தாங்க. ஆண்டின் அடிப்படையில் கடைசி அமாவாசையாக சொல்லக்கூடிய இந்த அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதாவது ரொம்பவே அபூர்வமாக பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பங்குனி மாத அமாவாசை அன்னைக்கு சூரிய கிரகணமும் ஏற்பட்டிருக்குங்க. இது இல்லாமல் இந்த மாத அமாவாசை சனிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ பித்ருக்கள் தோஷம் போக்கக்கூடிய பங்குனி அமாவாசையுடைய தேதி எப்போ ஆரம்பமாகுது, எந்த டைமில் நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எந்த நேரத்தில் செய்கிறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று. அதன் அடிப்படையில் தான் நமக்கு பலன்களும் வந்து கிடைக்கும். ஸோ பங்குனி மாத அமாவாசை இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பமானாலுமே கூட அதனுடைய தாக்கம் உங்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்தே வந்து இருக்குது. ஏன் அப்படின்னா இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்தே அமாவாசை திதியானது ஆரம்பமாகிடுது. ஸோ பார்த்தீங்கன்னா பங்குனி மாத அமாவாசை தொடக்க நேரம் அப்படின்னா மார்ச் இருபத்தி எட்டு நைட் வந்து ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு வந்து ஆரம்பமாகுது. அமாவாசை முடியக்கூடிய நேரம்னா மார்ச் இருபத்தி ஒன்பது ஐந்து மணி பன்னிரெண்டு நிமிடம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகி சனிக்கிழமை அன்னைக்கு அமாவாசை திதியானது முடிஞ்சிடுது. அதுவும் சனிக்கிழமை ஈவினிங்கோடையே அமாவாசை திதி முடியுதுங்க. ஸோ எப்போதுமே சூரிய உதயத்தின்படி எந்த திதி இருக்கோ அதுதான் வந்து அந்த நாள் ஃபுல்லாக நம்ம வச்சுக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனிக்கிழமை தான் முழுக்க அமாவாசை திதியானது இருக்குது. ஸோ சனிக்கிழமை முழுவதும் நீடிக்கக்கூடியதுனால மதிய நேரத்துக்குள்ளே தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்க கொடுத்துடுங்க. ஸோ மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளே பங்குனி அமாவாசைக்கான தர்ப்பணத்தை செய்து முடிக்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒன்று. மேலும் இந்த அமாவாசை அன்னைக்கு சூரிய கிரகணமும் வந்து ஏற்படுதுங்க. இந்த ஆண்டு மீன ராசியில் ராகுவோடு சூரியன் இணைந்திருக்கக்கூடிய காலத்தில் சந்திரனும் வந்து இணையிறாங்க. ஸோ இந்த அமாவாசை அன்னைக்கு ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணமானது ஏற்படுது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு. இதே போல் ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு தான், அதுவும் சனிக்கிழமை அன்னைக்கே வந்து நடந்திருக்கு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு இது போல் நிறைய மாற்றங்கள், அபூர்வமான கிரக சேர்க்கைகளும் வந்து இருக்குது. கூடவே இந்த நாளில் நீங்கள் நல்ல ஒரு பலன்களை வந்து பெறுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. உங்களுடைய குல வழக்கப்படி முன்னோர்களை எப்படியெல்லாம் நீங்கள் வழிபாடுகள் செய்வீங்களோ அது போல் வந்து செய்துக்கலாங்க. தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவர்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். இல்லை படையல் போட்டு சாமி கும்பிடக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க அது போல் செய்யலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு போயிட்டு வருவாங்க. கண்டிப்பாக இந்த நாளில் குலதெய்வத்துக்கு போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது தாங்க. அதெல்லாம் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. மேலும் இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஆறு கிரகங்களுடைய சேர்க்கை மீனராசியில தான் வந்து இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா புதன், சூரியன், சுக்கிரன், சந்திரன், ராகு இப்படி சொல்லக்கூடிய ஆறு கிரகங்களுமே உங்களுக்கு ஒரே ராசியில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் ரொம்பவே அபரிவிதமாக தான் இருக்கும். அதாவது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மேலும் சனி பெயர்ச்சி ஏற்படக்கூடிய இந்த ஒரு நேரம் மீனத்தில் ஜென்ம சனியாக வந்து ஆரம்பிக்கிறாரு. ஸோ மீனத்தில் கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறது. இதனால் சுக்கிர ஆதித்ய யோகம், புதாதித்ய யோகம் அப்படின்னு நிறைய யோகங்களும் வந்து ஏற்பட இருக்குது. ஸோ இதன் மூலமாக நல்ல ஒரு பலன்களை தான் கண்டிப்பாக நீங்கள் வந்து அடைய போகிறீங்க. வாங்க கடகராசினியர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக பார்த்துடலாம். கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் எந்த ஒரு பெரிய முடிவையும் நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்களுடைய மூத்தவர்களுடைய ஆலோசனைகளை நிச்சயம் நீங்கள் பெறணுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. அது மட்டும் இல்லாமல் வாரத்தினுடைய தொடக்கத்தில் இருந்து செய்யக்கூடிய வேலையில் நிறைய தடைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். இந்த தடைகளின் காரணமாக ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சோகமாக வந்து இருக்கிற மாதிரி இருப்பீங்க. ஆனால் கடினமான வேலை சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கையும் கொஞ்சம் பாதிப்படையலாம். அதனால் ரொம்பவே கவனமாக இருங்க. இது இல்லாமல் வணிகத்தில் தொடர்பு இருக்கக்கூடியவங்களுக்கு போட்டியாளர்களிட்ட இருந்து கடுமையான ஒரு போட்டியானது வந்து இருக்கும். ஸோ இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாங்க இருக்குது. ஆனாலுமே இந்த நேரத்தில் நிறைய பயனற்ற விஷயங்களை வந்து நீங்கள் சந்திப்பீங்க. இதனாலேயே உங்களுடைய நேரம் அப்படிங்கிறது வீணடிக்கப்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே காலம் பொன் போன்றது, இழந்தால் மீண்டும் வர முடியாதது அப்படின்னா இந்த காலம்தாங்க. அதனால் அந்த நேரத்தை நீங்கள் சரியாக வந்து பயன்படுத்தணும். மேலும் இந்த நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடலில் வலி இல்லைன்னா காயம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கவனமாக நீங்கள் வந்து இருக்கணும். குறிப்பாக வண்டி வாகனங்களை இயக்கக்கூடியவங்க, வேலை செய்யக்கூடிய பெண்கள், உங்களுடைய பணியிடமாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், எந்த இடமாக இருந்தாலுமே கூட அதை ஒரு லெவலுக்கு நீங்கள் சமநிலைப்படுத்துறதுல நிறைய சிரமங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். எல்லாருக்கும் எல்லா விஷயமும் எல்லா நேரமும் வந்து நடந்துடுறது கிடையாது. நிறைய பிரச்சனைகளோடு தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லணும். ஸோ இது போல் பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கக்கூடியதுன்னா கிரகங்கள் மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட நிலையில் உங்களுக்கு அமாவாசைக்கு அப்புறமா எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஆனால் காதல் உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. எந்த ஒரு காரணத்துக்காகவும் உங்களுக்கு காதல் உறவுலலாம் பிரச்சனைகள் ஏற்படாது. அதே போல் காதல் தொடர்பாக முடிவுகள் எதுவும் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக அதை சிந்தித்து எடுக்கணும். அதுதான் உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும்.
மேலும் ஒரு சிலருடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது மகிழ்ச்சியாக வந்து மாறணும் அப்படின்னா நிச்சயமாக அதற்காக வாழ்க்கை துணைக்கு நீங்கள் கொஞ்சம் வந்து ஸ்பேஸ் கொடுங்க. அவங்களுக்குரிய நேரத்தை நீங்கள் ஒதுக்கி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களானது கிடைக்கும். ஸோ இல்லறம் சிறப்பாக இருப்பதற்கு ஓரளவுக்கு விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று தாங்க. உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஒன்பதாவது இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய சூரிய பகவானால் உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்விக்காக ஒரு சில செலவுகளானது அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொப்பளிக்கக்கூடிய கோபம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இதனாலேயே உங்களுக்கு தேவையில்லாத விரோதங்கள் கூட வந்து ஏற்பட்டுடுங்க. ஸோ அளவுக்கு மீறின கோபமும் உங்களுக்கு இப்போ ஆபத்தானது அப்படின்றத நீங்கள் உணர்ந்து செயல்படுங்க. முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போங்க, அமைதியாக இருங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் கடகராசி என்பர்களுக்கு வருமானத்துலலாம் எந்த ஒரு குறைவும் இருக்காது. ஸோ பணம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் எந்த ஒரு பிரச்சனைகளையும் வந்து பார்க்க மாட்டீங்க. ஆனால் சந்திரனுடைய நகர்வுகளானது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால வியாபாரிகளும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வியாபாரத்தை வந்து பார்ப்பீங்க, லாபம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களும் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சிறப்பாக இருப்பீங்க, உற்சாகமாக வந்து இருக்க முடியும். செவ்வாய் பன்னிரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. அதனால் இது வரைக்கும் உங்களுடைய மனசில் ஏதாவது ஒரு செயல்பாடுகளானது ஒரு கவலைகளையோ அல்லது மனசை அறுத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட ஒரு கவலை வந்து இப்போ நீங்கள் போகுதுங்க. இது மட்டும் கிடையாது, இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பயணங்களானது உங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் மட்டும் ஏதாவது ஒரு குழப்பம் அப்படின்றது நிலவிட்டே தாங்க இருக்கும். இதற்கு காரணம் கிரக அமைப்புகள் தான். மேலும் புதன் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது வீட்டில் வந்து அமர்ந்திருக்க போகிறாரு. இதனால் குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய கடகராசி நேயர்கள் யாராக இருந்தாலும் இந்த நாட்களில், அதாவது மார்ச் மாதம் அமாவாசைக்குள்ளே உங்களுக்கு இதற்குரிய அமைப்புகள் எல்லாம் இருக்குது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களானது நடக்கலாம். அதே போல் உங்களுடைய மனசை அலைப்பாய விடாதீங்க. ஏன்னா இதனால தான் மிகப்பெரிய பிரச்சனைகளே உங்களுக்கு வந்து ஏற்படுதுன்னு சொல்லணும். குரு பார்த்தீங்கன்னா பதினோராவது இடத்துல வந்து இருக்க போகிறாரு. அதனால் திருமணம் ஆகலையே இன்னும் அப்படின்னு கனவு கண்டுட்டு இருக்கக்கூடியவர்கள், அந்த ஒரு மயக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இப்போ ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் வந்து பிறக்க போகுது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வழி பிறக்கும், நல்ல மன வாழ்க்கை அமையறதுக்கும் சான்ஸ்லாம் இருக்குது. மேலும் இந்த காலகட்டங்களில் வெளிவட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்குகளும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் புதுசு புதுசாக நிறைய சாதனைகள் படைக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு இதை சொல்லலாங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் வீடு கட்டுறதுக்காக நிலம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து அதற்குரிய அமைப்புகள் எல்லாம் வந்து கிடைக்குங்க. ஸோ நிச்சயமாக உங்களால் நிலம் வாங்க முடியும். ஏன் சொல்லப்போனால் புதுசாக வீடே நீங்கள் வாங்கலாம், அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. சனி பகவானும் எட்டாவது இடத்துல வந்து இருக்கிறாரு. அதனால் பெண்கள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக நீங்கள் இருந்துக்கோங்க. பொருள் சேதம் எதுவும் வராமல் பார்த்துக்கிறது ரொம்பவே அவசியமானது.
கூடவே ராகு ஒன்பதாவது இடத்துல இருந்து இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஆடம்பர செலவுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. சொல்லப்போனால் உங்களுக்கு அதிக நாட்டம் அதில் வந்து இருக்கும். வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். கேது மூணாவது இடத்துல இருக்கிறாருங்க. அதனால் சகோதரர் வகையில் மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். ஸோ உடன்பிறப்புகளை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க. அதே போல் குடும்பத்தை பற்றிய கவலைகளும் இனி வந்து உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்களாக மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு இருக்குது. இந்த நாட்கள் நீங்கள் கூடுதல் கவனத்தோடு இருப்பது ரொம்பவே சிறப்பானது. இந்த பதிவில் மார்ச் மாதம் அமாவாசைக்கு அப்புறமா நிகழக்கூடிய நல்ல ஒரு சிறப்பான பலன்கள் கடகராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.